ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் இன்னல் தருவதும் அவள் இன்னருளே. அம்பாள் கருணை மயமானவள், அருளே உருவானவள் என்கிறோம். லலிதா சகஸ்ரநாமத்தின் முடிவில் அவளை ஒரு காரணமும் இல்லாமல் கருணை செய்கிறவள், அவ்வியாஜ கருணாமூர்த்தி என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் லோகத்தில் கணக்கு வழக்கே இல்லாமல் கஷ்டங்களும் இருக்கின்றன. எனக்குத்தான் தெரியும் ஜனங்களுக்கு எத்தனை எத்தனை தினுசான கஷ்டங்கள் இருக்கின்றன என்று. என்னிடம் வருகிறவர்களெல்லாம் ஏதாவது கஷ்டத்தை சொல்கிறார்கள். பூஜை, புனஸ்காரம், க்ஷேத்ராடனம், தீர்த்தாடனம் செய்கிறவர்களும் சொல்லி முடியாத கஷ்டங்கள் அனுபவிக்கின்றார்கள். இந்த சமயத்தில் சில பேர் ரொம்பவும் மனசு வெதும்பி, ஐயோ நான் இத்தனை பூஜை பண்ணினேனே, பக்தி வைத்தேனே, அம்பாள் எனக்கு கஷ்டத்தையேதானே கொடுத்து கொண்டிருக்கிறாள், கருணாமூர்த்தி கருணாமூர்த்தி என்று அவளை சொல்கிறீர்களே, என் விஷயத்தில் அவளுக்கு கண் இல்லையே என்று துக்கப்படுகிறார்கள். அம்பாளிடம் கோபம் கூட அடைந்து விடுகிறார்கள். ஆனால் என்னை கேட்டால் கஷ்டம் தருவதே அம்பாளின் கருணைதான். பார்க்கப்போனால் இதுதான் மிகப்பெரிய கருணை என்றே தோன்றுகிறது. நாம் இப்போது செய்கிற நல்லதை மட்டும் நினைத்து பார்த்து நமக்கு கஷ்டம் வருவது நியாயமா என்று பிரலாபிக்கிறோம், தெய்வத்தை நொந்து கொள்கிறோம். ஆனால் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நாம் ஒவ்வொருத்தரும் நல்லது மட்டும் தானா செய்கிறோம்? நம்மை நாமே அலசி பார்த்து கொண்டால் நாம் எத்தனை தப்புகள் பண்ணியிருக்கிறோம். காரியத்தில் செய்யாவிட்டால் கூட மனசினால் எத்தனை மகா பாபங்களை பண்ணியிருக்கிறோம் என்பது தெரியும். இதெல்லாம் இப்போதைய, அதாவது இந்த ஜன்மத்து விஷயம். இதற்கு முன் ஜென்மங்களில் நாம் என்ன செய்தோம் என்பது தெரியாது. இந்த விதையை போட்டால் இந்த பயிர் வரும் என்கிறது அம்பாள் போட்ட சட்டம். பூர்வ ஜென்மங்களில் வினையை விதைக்கிறோம், அதற்கு அவள் தருகிற பலனை, கஷ்டத்தை இப்போது அறுவடை செய்கிறோம். வாஸ்தவத்தில் நம் தோஷங்கள், பாவம் நமக்கு பூர்ணமாக தெரிந்துவிட்டால் அம்பாள் நமக்கு தருகிற இத்தனை கஷ்டமும் கூட போதாது என்றுதான் ஆகும். அப்போது நாமே பச்சாதாபப்படுவோம். இத்தனை கஷ்டத்துக்கு இடையில் அவளை நினைத்து கதிமோக்ஷம் தேடிக் கொள்கிற வழி கொடுத்திருக்கிறாளே, இது அதிகப்படி கருணை அல்லவா? நமக்கு லாயக்கு இல்லாவிட்டாலும் அவளாக பொழியும் கருணை அல்லவா? இதை புரிந்து கொண்டு சந்தோஷப்படாமல் அவளையே குறை சொல்வது எத்தனை அநியாயம். ஏற்கனவே பண்ணின தப்பெல்லாம் போதாது என்று அவளையே குறை சொல்கிற இந்த பெரிய தப்பையும் பண்ணுகிறோம் என்று உணர்வோம். குழந்தை மண்ணை தின்கிறது. அம்மாக்காரி அதன் கைகளை துணி போட்டு கட்டுகிறாள். அதற்கு மகா கோபம் வருகிறது. அம்மாவாம் அம்மா, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாதவள். இவள்தான் நமக்கு பரம துரோகி, எதிரி என்று நினைக்கிறது. காரணம் இல்லாமலா அம்மா கட்டி போட்டாள்? குழந்தையை பற்றி அவளுக்கு இல்லாத அக்கறையா? குழந்தை தனக்குத்தானே சத்ருவாக இருந்து கொண்டு அம்மாவை சத்ரு என்று நினைக்கிறது. நாம் எத்தனை பெரியவர்களாக இருந்தாலும் என்னென்ன புரட்டுகள் புரட்டினாலும் வாஸ்தவத்தில் இந்த குழந்தை மாதிரி தான் இருக்கிறோம். நம்முடைய பழைய தப்புக்கு அவள் தண்டனை தருவது நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. அதிலிருந்து விடுபட முடியவில்லை. நமக்கு அந்த சக்தி இல்லை. கட்டி போட்டு விட்டாள் என்று குற்றம் சாற்றுகிறோம். குழந்தை மண்ணை தின்னப்போகிற மாதிரி நம் அதே பழைய தப்புக்களை பண்ணாமல் இருப்பதற்காகத்தான் கஷ்டம் என்கிற கட்டை ஜெகன்மாதா போட்டிருக்கிறாள். கஷ்டம் வந்தால் நாம் பூர்வத்தில் பண்ணின பாவத்தாலேயே இது வந்தது. ஆனபடியால் இந்த ஜென்மத்தில் தப்பு பண்ணினாலும் இது மாதிரி கஷ்டங்கள் இனியும் வந்து கொண்டே இருக்கும். அப்படி தப்பு பண்ணாமல் இருக்க புத்தி தர வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்தித்து கொண்டே இருப்பதுதான் நமக்கு விமோசனம் என்று தெளிய வேண்டும். நாம் நல்லது என்று நினைக்கிற சௌக்கியங்களை அம்பாள் தருகிற போது மட்டும் கருணை என்று நினைக்கிறோம். அவற்றை பெற நமக்கு யோகிதை இல்லாத போது கூட அவள் அனுகிரகிப்பதால் இதை காரணமில்லாத கருணை என்கிறார்கள். கஷ்டமோ ஒரு காரணத்துக்காக உண்டான கருணை. நாம் பூர்வத்தில் செய்த தப்பு அதற்கு காரணம். இந்த மாதிரி இனிமேல் செய்யக்கூடாது என்று உணர்த்துவதற்காக, நம்மை நாமே நல்லவர்களாக்கிக் கொள்வதற்காக கஷ்டத்தை தருகிறாள்.
நல்லது என்று நாம் நினைக்கிற சௌக்கியங்களால் பலவிதமான அனர்த்தங்களும் நமக்கே உண்டாகலாம். எனவே நமக்கு சௌக்கியம் தந்து நல்லதை செய்கிற கருணையை விட நம்மையே நல்லவர்களாக்கிக் கொள்ளச் செய்வதை காரணமாக கொண்டு கஷ்டத்தை தரும் கருணைதான் விசேஷமானது என்று எனக்கு தோன்றுகிறது. காரணமில்லாமல் நல்லதை கொடுப்பது அவளுடைய ஸ்வபாவமான கருணை என்றால், நம்மை சோதித்து திருத்த வேண்டும் என்ற காரணத்தோடு அவள் கஷ்டத்தை கொடுக்கிறாளே, இந்த காரணக்கருணை அதைவிட உயர்ந்தது என்று தோன்றுகிறது. நாம் கொஞ்சம் கொஞ்சம்தான் பார்க்கிறோம். இதற்கு முந்தியோ பிந்தியோ நமக்கு தெரியவில்லை. அதனால் இந்த சின்ன இடைவெளிக்குள் ஏற்படுகிற கஷ்டத்தை பார்த்து நமக்கு கெடுதல் என்று நினைத்து விடுகிறோம். முக்காலமும் தெரிந்து பார்த்தோமேயானால் அவள் நமக்கு கொஞ்சம் கூட கெடுதலே செய்வதில்லை என்று புரியும். கழுதை மேலே உப்பு பொதி போட்டுக்கொண்டு ஒருத்தன் வேற்று ஊர் சந்தைக்கு போனானாம். அந்த காலத்தில் உப்பு மூட்டையை மாட்டு மேலே கழுதை மேலே தான் போட்டுக்கொண்டு போவார்கள். அப்படி போனான இந்த வியாபாரி. போகிற போது வழியில் திடீரென்று மழை பிடித்து கொண்டு வெளுத்து கட்டிவிட்டது. உப்பு பொதி என்ன ஆயிற்று? எல்லாம் கரைந்து போயிற்று. வியாபாரிக்கு சுவாமி மேலே மகா கோபம் வந்துவிட்டது. ஏழை என் வயிற்றிலே இந்த தெய்வம் அடித்து விட்டதே, கருணை இல்லாத சாமியை இனிமேல் கும்பிடுவதில்லை என்று முடிவு பண்ணிவிட்டான். வீட்டுக்கு திரும்ப நடையை கட்டினான். வருகிற வழி காட்டு வழி இருந்தாலும் இவன் மாதிரி பல வியாபாரிகள் கூட வந்த தைரியத்தில் காட்டு வழியாக வந்தான். காட்டிலே திருடர்கள் இவர்களை எதிர்பார்த்து கொண்டு மறைந்திருந்தார்கள். சந்தையிலே விற்பனை நடத்தி வியாபாரிகள் நிறைய பணம் கொண்டு வருவார்கள். துப்பாக்கியால் சுட்டு அவர்களிடம் இருக்கிற பணத்தையெல்லாம் பிடுங்கிக் கொள்ளலாம் என்று திருடர்கள் ஆசையாக காத்து கொண்டிருந்தார்கள். துப்பாக்கி வைத்து கொண்டிருக்கிறவர்களிடம் வியாபாரிகள் எத்தனை பேர் வந்தாலும் என்ன செய்ய முடியும்? எல்லாரும் நடுநடுங்கி போனார்கள். அந்த காலத்திலே தோட்டா துப்பாக்கி கிடையாது. வெடிமருந்து கெட்டித்து தான் அதை வைத்து சுடுவார்கள். துப்பாக்கி சூட்டுக்கு ஆளே அகப்பட்டாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அவரவர்கள் உடமையை போட்டுவிட்டு திக்கு திக்காக ஓடிவிடுவார்கள். எப்படியானாலும் திருடர்களுக்கு வேட்டைதான். இன்றைக்கும் இப்படி மருந்து போட்டு சுட்டார்கள். ஆனால் மருந்து வெடிக்கவே இல்லை. பெரிதாக மழை பெய்திருந்தது அல்லவா? தோட்டாவாக இருந்திருந்தால் எந்த மழைக்கும் ஈரம் தாக்காது. மருந்து அப்படி இல்லை. ஈரம் ஜாஸ்தியானதால் வெடிக்காது.
துப்பாக்கியால் சுட்டதெல்லாம் வெறும் புஷ்வானமாயிற்று. இப்போது ஆயுத பலம் இல்லாத திருடர்களுக்கு பயம் எடுத்தது. வியாபாரிகள் பணத்தை போட்டுவிட்டு ஓடுவதற்கு பதில் திருடர்களே துப்பாக்கிகளை போட்டுவிட்டு ஓட்டம் பிடித்தார்கள். முதலில் சொன்னேனே, அந்த வியாபாரிக்கு இப்போதுதான் தெய்வத்தை நிந்தித்தது எவ்வளவு பெரிய தப்பு என்பது புரிந்தது. மழை வந்ததால் உப்புதான் போச்சு, மழை வராவிட்டால் உயிரே போயிருக்கும். இந்த மழையினால் சின்ன கஷ்டத்தை தந்து அதே காரணத்தினால் பெரிய கஷ்டத்திலிருந்து தப்புவித்தாய், உன் கருணையை என்னவென்று சொல்வது என்று ரொம்பவும் மனசு உருகி போற்றி வேண்டிக் கொண்டான். இப்படி ஒரு கதை. முந்தி என்ன பிந்தி என்ன என்று தெரியாமல் கஷ்டம் வருகிற சமயத்தை மட்டும் பார்க்கிறோம். அம்பாளுக்கு கருணை இருந்தால் ஏன் கஷ்டம் வருகிறது என்று கேள்வி போடுகிறோம். முந்தி நாம் செய்த கர்மம், பிந்தி நமக்கு இந்த கஷ்டத்தாலேயே வரப்போகிற நன்மை, இவை மட்டும் இருந்து விட்டால், தெரிந்துவிட்டால் நாம் இப்படி செய்ய மாட்டோம். அது தெரியாதபடி மனிதனை வைத்திருக்கிறாள். அதுவும் அவள் விளையாட்டுதான். இதெல்லாம் தெரியாத போதே மனுஷனுக்கு இத்தனை ஆணவம் அகங்காரம் இருக்கிறதென்றால், திரிகாலமும் தெரிந்தால் இவனுடைய அதிக்கிரமத்துக்கு எல்லையே இல்லாமல் போய்விடும். இவன் அடங்கி கிடக்க வேண்டும் என்றே இப்படி வைத்திருக்கிறாள். ஆனால் இந்த ஸ்திதியிலும் கூட நமக்கு முந்தியும் தெரியவில்லை பிந்தியும் தெரியவில்லை என்பதையாவது நாமே தெரிந்து கொள்ளலாம். முக்காலமும் தெரிந்த மகான்கள் சொல்வதை நம்பலாம். சகல ஜகத் வியாபாரமும் காரண காரிய ரீதியில் சட்டம் போட்ட மாதிரி நடக்கிறதை பார்த்தே நம் மனுஷ்ய வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்க வேண்டும், நாம் கஷ்டப்படுகிறோம் என்றால் அதற்கு காரணம் இருக்க வேண்டும், இனிமேல் இந்த கஷ்டம் நமக்கு வரக்கூடாது என்றால் அவள்தான் கதி என்றும் புத்தி பெறலாம். அம்பாள் நம்மை கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படுபவள் அல்ல. இப்படி நாம் நினைக்கவே கூடாது. எல்லா காரியத்திலும் காலத்திலும் நமக்கு பந்துவாக சகாயமாக இருப்பது தாயும் தந்தையுமாய் அம்மையப்பனமாக இருக்கிற அவள்தான். இத்துடன் இன்னல் தருவதும் அவள் இன்னருளே என்கிற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.